வணக்கம். தினமும் நாம செய்யற ஒரு சாதாரண விஷயத்துக்கு பின்னாடி எவ்வளவு அறிவியல் ஒளிஞ்சிருக்குன்னு எப்பவாவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? வாங்க, இன்னைக்கு நாம ஒரு சைக்கிள் பயணத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்கிற பிசிக்ஸ ரொம்ப சிம்பிளா புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம்.
சரி வாங்க, இங்க இருந்தா நம்மளோட கதை ஆரம்பிக்குது. சும்மா கற்பனை பண்ணி பாருங்க, நீங்க உங்க சைக்கிளை எடுத்துட்டு ஸ்கூலுக்கு கிளம்புறீங்க. பாக்குறதுக்கே இது ஒரு ரொம்ப சாதாரணமான பயணம் மாதிரி தெரியலாம். ஆனா நீங்க பெடல் பண்ற ஒவ்வொரு முறையும், பிரேக் பிடிக்கிற ஒவ்வொரு நொடியும் பிசிக்ஸ் அதோட வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கு.
அப்போ இந்த சிம்பிளான பயணத்துல அப்படி என்னதான் பிசிக்ஸ் ஒளிஞ்சிருக்கு? நீங்க பெடல் பண்றதுல இருந்து பிரேக் போடுறது வரைக்கும், ஏன் ஒரு வளைவுல திரும்புறதுல கூட, இது எல்லாத்துக்கும் பின்னாடி இருக்கிற அறிவியலை நாம ஒன்னொன்னா பார்க்க போறோம். ரெடியா? வாங்க, இந்த பயணத்தை ஆரம்பிக்கலாம். ஓகே, முதல்ல நம்ம பயணத்தோட ஸ்டார்டிங் பாயிண்ட், அதாவது இயக்கம், மோஷன் சொல்லுவோம் இல்லையா? ஒரு பொருள் எப்படி நகருதுன்னு சொல்றதுக்கு நாம பயன்படுத்துற சில முக்கியமான வார்த்தைகளை பத்தி முதல்ல தெரிஞ்சுக்கலாம்.
சரி, முதல்ல ஒரு விஷயம். நீங்க போன மொத்த தூரத்துக்கும் நீங்க எவ்ளோ தூரம் இடம் பெயர்ந்திருக்கீங்கிறதுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கு. உதாரணத்துக்கு இங்க பாருங்களேன், நீங்க வளைஞ்சு நெளிஞ்சு போற ரோட்ல போன மொத்த தூரம் நாலு கிலோமீட்டர். இதைத்தான் நம்ம டிஸ்டன்ஸ்னு சொல்றோம். ஆனா உங்க வீட்ல இருந்து ஸ்கூலுக்கு ஒரு நேர்கோடு போட்டா அந்த தூரம் வெறும் மூணு கிலோமீட்டர் தான் இருக்கும். இதுக்கு பேரு டிஸ்பிளேஸ்மெண்ட். சிம்பிளா சொல்லணும்னா டிஸ்டன்ஸுங்கிறது நீங்க சுத்தி வளைச்சு போன பாதை. ஆனா டிஸ்பிளேஸ்மெண்ட்டுங்கிறது ஸ்டார்டிங் பாயிண்ட்டுக்கும் எண்டிங் பாயிண்ட்டுக்கும் நடுவுல இருக்கிற ஷார்ட்டஸ்ட் தூரம்.
அடுத்தது வேகம். இப்போ நீங்க எவ்வளோ ஸ்பீடா போறீங்கன்னு சொல்றோம் இல்லையா? ஆனா பிசிக்ஸ்ல அது மட்டும் போதாது. அதான் ஸ்பீடுக்கும் வெலாசிட்டிக்கும் உள்ள முக்கியமான வித்தியாசம். இப்போ நான் இருபது கிலோமீட்டர் வேகத்துல போறேன்னு சொன்னா அது ஸ்பீட். ஆனா நான் இருபது கிலோமீட்டர் வேகத்துல கிழக்கு திசையில போறேன்னு டைரக்ஷனையும் சேர்த்து சொன்னா அதுக்கு பேர் தான் வெலாசிட்டி. ஸோ வெலாசிட்டிக்கு வேகமும் வேணும், திசையும் வேணும்.
யோசிச்சு பாருங்க, சிக்னல் கிரீன் ஆகுது, நீங்க வேகமா பெடல் பண்ண ஆரம்பிக்கிறீங்க. அந்த பிக்கப் ஃபீல் இருக்குல்ல, அதுக்கு பிசிக்ஸ்ல ஒரு சூப்பரான பேர் இருக்கு, ஆக்சலரேஷன், அதாவது முடுக்கம். சிம்பிளா சொன்னா ஒவ்வொரு செகண்டும் உங்க வேகம் எவ்வளவு அதிகரிக்குதுங்கிறது தான் ஆக்சலரேஷன். அதே மாதிரி நீங்க பிரேக் போடும்போது வேகம் குறையும் இல்லையா, அதுக்கு பேரு டீசலரேஷன். அவ்வளவுதான்.
சரி, இப்போ நம்ம பயணத்தோட அடுத்த கட்டத்துக்கு போவோம். இங்க நாம இயக்கத்தோட சில ரூல்ஸ் பத்தி பார்க்க போறோம். அதாவது ஆக்சலரேஷன் ஒரே மாதிரி கான்ஸ்டன்டா இருக்கும்போது ஒரு பொருள் எப்படி நகரும்னு கணிக்கிறதுக்கு சில சூப்பரான ஈக்குவேஷன்ஸ் இருக்கு. அத பத்தி தான் பார்க்க போறோம்.
இந்த அஞ்சு ஈக்குவேஷன்ஸையும் நாம மோஷனுக்கான ரூல்ஸ் ஆஃப் the ரோடுன்னு கூட சொல்லலாம். இத பார்த்து கணக்குன்னு பயந்துராதீங்க. இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு டூல். இத வச்சு கான்ஸ்டன்ட் ஆக்சிலரேஷன்ல போற எந்த ஒரு பொருளோட இயக்கத்தையும் நம்மால கரெக்டா கணிக்க முடியும். சொல்ல போனா உங்க சைக்கிள் பயணம் எவ்வளவு நேரம் ஆகும், இல்ல ஒரு அஞ்சு நிமிஷத்துல நீங்க எவ்வளவு தூரம் போயிருப்பீங்கன்னு கூட இத வச்சு சொல்லிடலாம். இங்க பாருங்க, இதான் இந்த அஞ்சு முக்கியமான ஈக்குவேஷன்ஸ். திரும்பவும் சொல்றேன், இத பார்த்து பயப்பட வேண்டாம். நாம கணக்கு எதுவும் போட போறதில்ல. ஆனா சும்மா தெரிஞ்சுக்கோங்க, இதுல இருக்கிற ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒரு அர்த்தம் இருக்கு. யூனா ஸ்டார்டிங் ஸ்பீடு, வீணா ஃபைனல் ஸ்பீடு, டீனா எடுத்துக்கிட்ட டைம். எப்படி இந்த மாதிரி ஈக்குவேஷன்ஸை வச்சு தான் சயின்டிஸ்ட் ஒரு பொருள் எப்படி மூவ் ஆகுதுன்னு ரொம்ப துல்லியமா கணிக்கிறாங்க.
ஓகே, இதுவரைக்கும் ஒரு பொருள் எப்படி நகருது, அதோட மோஷனை எப்படி விவரிக்கிறதுன்னு பார்த்தோம். ஆனா இப்போ ஒரு முக்கியமான கேள்வி. ஒரு பொருள் ஏன் நகருது? அதுக்கு காரணம் என்ன? நம்ம கண்ணுக்கு தெரியாம வேலை செய்யற அந்த சக்திகளை பத்தியும் அதுக்கு நியூட்டன் சொன்ன விதிகளை பத்தியும் தான் இப்போ நாம பார்க்க போறோம்.
முதல்ல நியூட்டனோட ஃபர்ஸ்ட் லா. இதுக்கு பேரு லா ஆஃப் இனர்ஷியா. ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம். அதாவது வெளியில இருந்து நீங்க எந்த ஒரு விசையும் கொடுக்காத வரைக்கும் ஒரு பொருள் ரெஸ்ட்ல இருந்தா ரெஸ்ட்லே தான் இருக்கும். அதே மாதிரி அது மூவ் ஆகிக்கிட்டு இருந்தா அதே ஸ்பீட்ல மூவ் ஆகிட்டே தான் இருக்கும். அதுவா தன்னோட நிலைய மாத்திக்கவே மாத்திக்காது. இதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் நம்ம பஸ் பயணம் தான். பஸ் திடீர்னு ஸ்டார்ட் பண்ணும்போது நம்ம பின்னாடி சாயிரோம் இல்லையா? அது ஏன்னா நம்ம உடம்பு இன்னும் ரெஸ்ட்ல இருக்கவே ஆசைப்படுது. அதுதான் இனர்ஷியா ஆஃப் ரெஸ்ட். அதே மாதிரி பஸ் சடன் பிரேக் போடும்போது முன்னாடி போய் விழுகிறோம். ஏன்னா நம்ம உடம்பு அப்பவும் மோஷன்லயே இருக்க விரும்புது. இது இனர்ஷியா ஆஃப் மோஷன். இதுதான் இனர்ஷியா.
அடுத்து நியூட்டனோட செகண்ட் லா. இது ரொம்பவே ஃபேமஸான ஒரு equation. F is equals to M A, அதாவது force equals mass times acceleration. சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு பொருளை வேகமா தள்ளுறதுக்கு எவ்வளவு ஃபோர்ஸ் தேவைங்கிறது அந்த பொருளோட நிறை, அதாவது மாசையும் அது எவ்வளவு வேகமா ஆக்சலரேட் ஆகணுங்கிறதையும் பொறுத்து இருக்கு. ரொம்ப வெயிட்டான பொருளை வேகமா தள்ளணும்னா நிறைய ஃபோர்ஸ் கொடுக்கணும். அவ்வளவுதான்.
வாங்க, நம்ம சைக்கிள் கதைக்கே திரும்ப வருவோம். இப்போ ஒரு சின்ன சீன் கற்பனை பண்ணுங்க. நீங்க ஜாலியா சைக்கிள் ஓட்டிட்டு போறீங்க. அப்போ உங்க வெயிட்டான ஃப்ரெண்ட் ஒருத்தர் திடீர்னு வந்து பின்னாடி ஏறி உட்காந்துட்டாரு. என்ன ஆகும்?
உடனே என்ன ஆகும்? சைக்கிளோட மொத்த மாஸ், அதாவது நிறை அதிகமாகிடும். ஆனா நீங்க பெடல் பண்ற ஃபோர்ஸ் அதே அளவு தான் இருக்கு. இப்போ F equal to M A rule படி என்ன ஆகும்? மாஸ் அதிகமானா அதே ஃபோர்ஸ்க்கு ஆக்சிலரேஷன் குறைஞ்சிரும். அதனால தான் சைக்கிள் அப்படியே மெதுவாகிடும். இதுதான் நியூட்டனோட செகண்ட் லாவோட ஒரு லைவ் டெமோ.
அடுத்து நியூட்டனோட தேர்ட் லா. ரொம்ப சிம்பிள். ஒவ்வொரு ஆக்ஷனுக்கும் ஒரு ஈக்குவலான ஆப்போசிட் ரியாக்ஷன் இருக்கும். நீங்க நீச்சல் அடிக்கும்போது கையால தண்ணிய பின்னாடி தள்ளுறீங்க. அதுக்கு ரியாக்ஷனா தண்ணிய உங்களை முன்னாடி தள்ளுது. ராக்கெட் புகைய வேகமா கீழே தள்ளுது. அதுக்கு ரியாக்ஷனா ராக்கெட் மேல போகுது. நாம நடக்கிறது கூட இதே பிரின்சிபல் தான். நம்ம காலை வச்சு தரைய பின்னாடி தள்ளுறோம், தரை நம்மள முன்னாடி தள்ளுது. யோசிச்சு பார்த்தா ஆச்சரியமா இருக்குல்ல?
சரி, இது வரைக்கும் நாம பார்த்தது எல்லாமே ஒரு ஐடியலான நேரான ரோட்ல போற மாதிரி. ஆனா ரியல் லைஃப் அப்படி இல்லையே. ரோடுல உராய்வு இருக்கும், மேடு பள்ளம் இருக்கும், வளைவுகள் இருக்கும். வாங்க, இப்போ இந்த ரியல் லைஃப் சேலஞ்சஸையும் நம்ம பயணத்துல சேர்த்து பார்க்கலாம்.
முதல்ல நிறைய பேர் குழப்பிக்கிற ஒரு விஷயம், மாசும் வெயிட்டும் ஒண்ணு கிடையாது. மாஸ், அதாவது நிறைங்கிறது ஒரு பொருள்ல எவ்வளோ மேட்டர் இருக்குங்கிறதோட அளவு. நீங்க பூமியில இருந்தாலும் சரி, நிலாவுல இருந்தாலும் சரி, உங்க மாஸ் மாறவே மாறாது. ஆனா வெயிட், அதாவது எடைங்கிறது கிராவிட்டி உங்க மேல போடுற ஃபோர்ஸ். அதனால தான் பூமியில இருக்கிறவங்க வெயிட் கிராவிட்டி கம்மியா இருக்கிற நிலாவுல குறைவா இருக்கும். சிம்பிள் லாஜிக் தான்.
அடுத்தது ஃப்ரிக்ஷன், அதாவது உராய்வு. நம்ம போறதுக்கு தடையா இருக்கிற ஒரு ஃபோர்ஸ். இதுல ரெண்டு வகை இருக்கு. ஒன்னு ஸ்டாட்டிக் ஃப்ரிக்ஷன், அதாவது நின்னுட்டு இருக்கிற ஒரு பொருளை முத முதல்ல தள்ளி நகர்த்துறதுக்கு நாம ஜெயிக்க வேண்டிய ஃபோர்ஸ். இன்னொன்னு கைனடிக் ஃப்ரிக்ஷன், பொருள் நகர ஆரம்பிச்சதுக்கு அப்புறமும் அதை எதிர்க்கிற ஃபோர்ஸ். அதனால தான் பாருங்க, ஒரு பெரிய பீரோவை தள்ள ஆரம்பிக்கிறது தான் ரொம்ப கஷ்டமா இருக்கும். அது நகர ஆரம்பிச்சிட்டா அப்புறம் தள்ளுறது கொஞ்சம் ஈஸி.
இப்போ நம்ம சைக்கிளிஸ்ட் ஒரு வளைவுல திரும்புறாருன்னு வச்சுக்கோங்க. அவர் நேரா போகாம ஒரு வட்ட பாதையில திரும்புறார். இப்படி டைரக்ஷனை மாத்திக்கிட்டே இருந்தாலே அங்க ஒரு ஆக்சலரேஷன் இருக்குன்னு அர்த்தம். இந்த ஆக்சலரேஷன் வட்டத்தோட சென்டரை நோக்கி இருக்கும். இதுக்கு பேரு சென்ட்ரிபீட்டல் ஆக்சலரேஷன். இந்த ஆக்சலரேஷனை உருவாக்குற ஒரு ஃபோர்ஸ் இல்லாம அவரால அந்த வளைவுல திரும்பவே முடியாது. நம்ம சைக்கிள் விஷயத்துல அந்த முக்கியமான ஃபோர்ஸை கொடுக்கறது யாரு தெரியுமா? டயருக்கும் ரோடுக்கும் நடுவுல இருக்கிற அந்த ஃப்ரிக்ஷன் தான்.
சரி, இப்போ நம்ம பயணத்தோட ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துட்டோம். இப்போ இந்த முழு ரைட்ல இருந்த எனர்ஜி, பவர் மாதிரியான சில பெரிய கான்செப்டுகளை பத்தி பார்க்கலாம். மொமெண்டம், அதாவது உந்தம். சிம்பிளா சொன்னா ஒரு பொருள் எவ்வளவு தாக்கத்தை ஏற்படுத்த முடியுங்கிறதோட அளவு. ஒரு பொருளோட மாசியும் அதோட வெலாசிட்டியும் பெருக்குனா வர்றதுதான் மொமெண்டம். இதுக்கு ஒரு கிளாசிக் எக்ஸாம்பிள் இருக்கு. துப்பாக்கில இருந்து குண்டு முன்னாடி போகும்போது துப்பாக்கி பின்னாடி தெறிக்குது இல்லையா, அதுக்கு காரணம் மொமெண்டம் கன்சர்வேஷன் தான். அதாவது மொத்த மொமெண்டமும் மாறாம இருக்கணும்.
கடைசியா இந்த முழு பயணத்துக்கான நம்ம உழைப்ப பிசிக்ஸ் எப்படி அளக்குதுன்னு பார்க்கலாம். இங்க மூணு முக்கியமான வார்த்தைங்க இருக்கு: ஒர்க், எனர்ஜி, பவர். கற்பனை பண்ணிக்கோங்க, நீங்க ஒரு பெரிய மலையில சைக்கிள் ஏறுறீங்க. ஒர்க்குங்கிறது நீங்க அந்த மலையோட உச்சிக்கு போறது. எனர்ஜிங்கிறது அந்த வேலையை செய்ய தேவையான சக்தி. அதாவது நீங்க காலையில சாப்பிட்ட சாப்பாடு தான் அந்த எனர்ஜி. அப்புறம் பவருங்கிறது நீங்க எவ்ளோ வேகமா எவ்ளோ சீக்கிரமா அந்த மலையில ஏறுறீங்கிறது. பாத்தீங்களா, உங்க முழு எஃபர்ட்டையும் பிசிக்ஸ் மூலமா அழகா அளந்துடலாம்.
பாருங்க, ஒரு சாதாரண சைக்கிள் பயணத்தை இயக்குற அதே பிசிக்ஸ் விதிகள் தான் பெரிய பெரிய ராக்கெட்டுகளை விண்வெளிக்கு அனுப்புது. நீங்க பாக்குற ஒவ்வொரு இயக்கத்துக்கு பின்னாடியும் இந்த விதிகள் ஒளிஞ்சிட்டு இருக்கு. இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, அடுத்ததா எந்த பயணத்துக்கு பின்னாடி இருக்கிற அறிவியலை நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க?